பள்ளியில் மகனின் தந்தையாக பட்ட அவமானம். ஐம்பத்தெட்டு வயதில் இத்தனை டிகிரியா? காமெடி நடிகர் முத்துக்காளை செய்த சாதனை. Tamil cinema வில் நடிகர் வடிவேலுவோடு அதிகமான படங்களில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகர் முத்துக்காளை. இவருடைய காமெடியான நடிப்பு பலரையும் கவர்ந்திருக்கும். மேலும் செத்து செத்து விளையாடுவோமா என்ற இவரின் டயலாக்கை யாராலும் மறக்க முடியாது. அதற்கு பிறகு பல நடிகர்களோடு நகைச்சுவை கேரக்டரில் நடித்திருக்கிறார். ஆனால் சில வருடங்களாக சினிமா பக்கம் எட்டி பார்க்காத இவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டதாக ஒரு செய்தி பரவி வந்தது. பிறகு நான் சாகவில்லை, உயிரோடுதான் இருக்கேன் என்று முத்துக்காளை விளக்கமும் கொடுத்திருந்தார். இந்நிலையில்தான் சமீபத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவர், நான் சினிமாவில் அதிகம் நடிக்காமல் இருப்பதற்கு காரணமே நான் படித்துக் கொண்டிருப்பதால் தான் என்று கூறியிருக்கிறார். அதோடு ஐம்பத்தெட்டு வயதில் ஒருவர் படிக்க முடியுமா என்றும், அதுவும் இவர் எத்தனை டிகிரி வாங்கியிருக்கிறார் என்றும் கூறியது அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொரு நடிகர்களின் பின்னணியும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் தான் நடிகர் சிங்கம் புலியின் மனைவி ஒரு ஆர்மி ஆபீசர் என்று தெரிய வந்து பலரும் அவரை பாராட்டி வந்தனர். தற்போது நடிகர் முத்துக்காளை படிப்பிற்கு வயதில்லை என்பதற்கேற்ப தனது ஐம்பத்தெட்டு வயதில் படித்து இதுவரை பல டிகிரி வாங்கியிருக்கிறார். சிறு வயதிலேயே இவர் படிக்காமல் ஃபைட் மாஸ்டராக வேண்டும் என்ற கனவோடு சுற்றி வந்திருக்கிறார். மேலும் புரூஸ்லி, ஜாக்கி சான் ஆகிய படங்களை பார்த்து பன்னிரண்டு வயதிலேயே சண்டை கற்றுக்கொள்ள ஆரம்பித்த இவர் பதினெட்டு வயதில் கராத்தேவில் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இருபது வயதில் கராத்தே கிளாஸ் எடுக்க தொடங்கிய இவர் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கராத்தேவும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பின்னர் தான் படங்களில் ஃபைட் மாஸ்டராக அறிமுகமான இவருக்கு காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கிறது என படத்தில் காமெடியனாக நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பின்னர் இவருக்கு காமெடி கதாபாத்திரம் செட் ஆனதால் இதுவரை கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். இதற்கிடையேதான் இவர் பயங்கரமான குடிகாரனாகவும் இருந்திருக்கிறார். இவர் குடிப்பதை வைத்து பலர் இவரை அவமானப்படுத்தியதால் ஒரு கட்டத்தில் குடியை விட்டு இவர் கடந்த ஆறு வருடங்களாக குடிப்பதில்லை என்றும் கூறியிருக்கிறார். இந்நிலையில்தான் இவர் அந்த அவமானத்திலிருந்து வெளியே வந்தாலும் அடுத்த அவமானத்தில் சிக்கியிருந்திருக்கிறார். அதாவது இவரது மகனை பள்ளியில் சேர்த்த போது சர்டிபிகேட்டில் இவரின் கல்வி தகுதி மட்டும் பிளாங்காக இருந்திருக்கிறது. இதனால் நான் மட்டும்தான் படிக்கவில்லையா என்ற அவமானத்தில் அந்த பிளாங்காக இருந்த இடத்தை நான் நிரப்புகிறேன் என தனது வயதை பற்றியும் கவலைப்படாமல் கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கு மேலாகியும் படிக்க ஆரம்பித்திருக்கிறார். இவர் படிக்க ஆரம்பித்ததால் படங்களில் அதிக கவனம் செலுத்தாமல் இருந்த சூழ்நிலையில்தான் இவரை பலரும் இறந்துவிட்டதாகவும் சொல்லியிருக்கின்றனர். இந்நிலையில்தான் நான் ஒன்றும் இறக்கவில்லை, என் மீது உண்டான அவமானத்தை துடைக்க படித்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் டாப்பு குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்ற இவர் என்னென்ன டிகிரி படித்திருக்கிறேன் என கூறியது பலரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது.
ஏனெனில் முதலில் எம்பிஏ ஹிஸ்டரி படித்து பட்டம் வாங்கிய பிறகு இரண்டாவதாக எம்ஏ தமிழ் படித்தும் பட்டம் பெற்று இருக்கிறார். அடுத்தது மூன்றாவதாக பிஏ லிட்ரேச்சர் படித்து இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்வு பெற்றிருக்கிறார். மேலும் இதோடு நிறுத்தாமல் அடுத்த டிகிரியும் படித்து அதில் ஒரு வருடமும் முடித்திருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது வருடம் படித்துக் கொண்டிருக்கும் முத்துக்காளையை பார்த்து பலரும் வியந்து போயுள்ளனர். மேலும் பள்ளியில் தன் மகன் முன் ஏற்பட்ட அவமானத்தை துடைக்க ஐம்பத்தெட்டு வயது என்றும் பாராமல் படிக்கும் இவரை பாராட்டியும் வருகின்றனர்.